ஹலோ, இப்போ நம்ம வந்து உளுத்தங்களி பண்ண போகிறோம். ஸோ உளுத்தங்களிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு உளுந்து ஒரு உலக்கு எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் அதே அளவுக்கு வந்து வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். 1/4 கப்பு வந்து பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் இது போக நம்மளுக்கு வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் தேவைப்படும். இப்போ நான் ஃபர்ஸ்ட்டு வந்து உளுந்தையும் அரிசியும் நல்லா வறுத்துக்க போகிறேன். கருப்பு உளுந்து வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம இந்த உளுந்து எடுத்து வச்சதை வந்து போட்டு நல்லா வறுத்துக்க போகிறோம். ஸோ நான் வந்து ஒரு 3 minutes to 4 minutes நல்லா வறுத்துட்டு இருந்திருப்பேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா 4 மினிட்ஸ்லேயே நல்லா வாசனை வந்துருச்சு. இந்த உளுத்தம் பருப்போட வாசனை வந்து நல்லா வரும். உங்களுக்கு அது பார்க்க தெரிலனா அவங்க அம்மாவை எல்லாம் கூப்பிட்டுக்கோங்க பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ இதை நம்ம வந்து இறக்கி வச்சுட்டு அடுத்து நம்ம வந்து அரிசி போட போகிறோம். அரிசி போடும்போது நீங்கள் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா உளுந்து நம்ம வறுக்கும் போதே நல்லா கடாய் சூடாக இருக்கும். அதனால அரிசி வந்து கொஞ்சம் நல்லா சிம்லேயே வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா அரிசியும் வந்து வறுப்பட்டிருக்கும். இப்போ நம்ம இதையும் வந்து இறக்கி வச்சிடலாம். இப்போ ரெண்டுத்துமே நம்ம நல்லா வறுத்து வச்சுட்டோம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கணும். ஸோ இப்போ நான் வந்து இது நல்லா அரைச்சிட்டு அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஜல்லடையால் நல்லா வந்து சலிச்சு வந்து வச்சுருக்கேன். இப்போது அடுப்பு ஆன் பண்ணி நான் வெல்லத்தை கொஞ்சம் போட்டு போகிறேன். வெல்லம் கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணியை விட்டு இது கரையிற வரைக்கும் மட்டும் வச்சு வடிகட்டிக்கலாம். நீங்கள் வந்து இதுக்கு இப்போ வந்து 1.5 டம்ளர் தண்ணி தேவைப்படும். நீங்கள் எய்தர் இப்போவே வெல்லத்தோடயே நீங்கள் வந்து தண்ணியை விட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் வெல்லம் கரையிற வரைக்கும் மட்டும் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபில்ட்ரு பண்ணிட்டு கிண்டும் போது கூட நீங்கள் தண்ணி விட்டுக்கலாம். நான் இப்போவே வந்து 1.5 டம்ளர் தண்ணி விட்டுற போகிறேன். வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதை வந்து வடிகட்டி வச்சுக்கலாம். வடிகட்டி கொஞ்சம் வந்து ஆறட்டும். நீங்கள் ஃபேனில் கூட ஃபேனு கீழே கூட வச்சுருங்க. ஸோ அது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து களி வந்து கிண்ட ஆரம்பிச்சிடலாம். ஸோ அது எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம களி வந்து நான் கிண்ட ஸ்டார்ட் பண்ணிட போகிறேன். இப்போது வந்து வெல்லம் வந்து ஆற வைக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஆறிட வேண்டாம். தொட்டு பார்த்தா ஓகே சுடுது அந்த மாதிரி வந்து இருக்கிற இதுக்கு நம்ம ஆற வச்சாலே போதும். ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து களி கிண்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம். சௌமியாவுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டே இன்றைக்கி அதுதான். சௌமியாவுக்கும் தாசரதிக்கும் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இன்றைக்கி அதுதான் அவங்களுக்கு. வந்து இந்த களி வந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அதை போட்டுட்டு அதோடையே வந்து நம்ம வெல்லம் பாகு எடுத்து வச்சுருக்கோம்ல தண்ணி, அது ஃபுல்லாக விட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே நம்ம வந்து கிண்ட ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வாணலியில் வந்து கஞ்சி மாவையும் களி மாவையும் போட்டுட்டு அது கூடவே வெல்லம் பாகையும் போட்டுட்டு ஃபஸ்ட்டு கையால் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணுங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் நல்லா கிண்டி வர ஸ்டேஜில் வந்து நம்ம எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு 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 நம்ம வந்து கிண்டணும்.
கொஞ்சம் இந்த மாதிரி கிண்டி வர ஸ்டேஜில் வந்து நான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்து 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 இப்படி வந்து நம்ம கிண்ட போகிறோம். ஸோ எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ இப்போ வரைக்கும் நான் பார்த்தீங்கன்னா ஒரு 6 டேபிள் ஸ்பூனுக்கு வந்து நான் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து நான் எண்ணெய் யூஸ் பண்ண போகிறேன். யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கிண்டினதுக்கப்புறமா வந்து எண்ணெய் வந்து பிரியிற ஸ்டேஜ் வரும். இப்போ ஓரளவுக்கு ரெடியாக இருக்குது. இன்னும் நம்ம வந்து நான் அந்த எண்ணெயும் கம்ப்ளீட்டாக விட்டதுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக நமக்கு ரெடி ஆயிரும் ஃபுல்லாகவே. அம்மா வந்து பாருமா, நான் இப்போ வந்து 2 ஸ்பூன் நெய்யும் விட்ருக்கேன். குழந்தைக்கெலாம் கொடுக்க போகிறதுங்கிறனால நெய்யும் வந்து ஃப்ளேவருக்காக நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ அதனால் நெய்யும் விட்டு இப்போ அடுத்து கிண்டுறேன். நம்மளோட உளுத்தங்களி வந்து சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போது நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நெய்யும் சேர்ந்து நல்லா வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுதான் வந்து பதம். நான் யூஸ்வலி வந்து சௌமியாவுக்கு உளுத்தங்கஞ்சி கொடுப்பேன். இந்த மாதிரி உளுந்தும் ரா ரைஸும் வந்து நல்லா வறுத்துக்கிட்டு அவளை நல்லா பொடிச்சு அதை கஞ்சி பண்ணி கொடுப்பேன். ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து உளுத்தங்களி அவளுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ இனிமேல்ட்டு வந்து அவள் ரொட்டீனில் வந்து இதெல்லாமே நான் இன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா ரொம்ப சத்து இல்லை, ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. சாப்பிட்லாமா உளுத்தங்களி நம்ம?
நல்லா இருக்கா கேளு.
எப்படி ஆ காட்டுறேன்? என்னக்கம்மா அவளே ஆ காட்டுறேன்.
இது அப்போ வாரத்தில் 2 நாள் கூட கொடுக்கலாம், நல்லது.
ஸ்ட்ரென்த். மன்னக்கா. Good morning. இன்னைக்கு Day 11 என் அம்மா வீடு. ஸோ நம்பவே முடியல, இவ்வளோ நாள் அதுக்குள்ளே ஓடியே போயிடுச்சு. இன்றைக்கி என்ன பிளான் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாளைக்கு நான் வந்து ஆஃபீஸ் லீவ் போட்டிருக்கேன். பசங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் வந்து லீவ் போட்டிருக்கேன். Because அவனுக்கும் ரொம்ப போர் அடிக்குது சம்மர் வெக்கேஷனில். நானும் ஆஃபீஸ் ஆஃபீஸ் அப்படிங்கும்போது அவனுக்கும் ரொம்ப போர் அடிக்குது. ஸோ 4 டேஸ் வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ட்டு நானும் 2 நாள் லீவ் போட்டேன். அண்ட் இன்றைக்கி வந்து சின்னதாக ஒரு குட்டி vlog மாதிரி உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு நினச்சேன். இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு ஆத்தென்டிக்கான ட்ரெடிஷ்னல் டிஷ் தான் வந்து அம்மா பண்ண போகிறாங்க. நான் இன்னி வரைக்கும் அது சாப்பிட்டது கிடையாது. நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு மறக்காம சொல்லுங்கள். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என்னெல்லாம் டிஷ் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அங்கே அப்படியே வீடியோக்குள்ளே போயிடலாம். பீனட்ஸ் எடுத்து வச்சுக்கிறியாம்மா?
கொண்டக்கடலை ஊற வச்சு போடணும். நான் கொண்டக்கடலை ஊற வைக்க மறந்துட்டேன். அதனால வேர்க்கடலை போட்டுருக்கேன். பச்சை வேர்க்கடலை.
ஓ, இதை வேக வச்சாச்சு. உளுத்தம் பருப்பு, தனியா, காஞ்ச மிளகா வந்து போட்டு வறுக்கிறா அம்மா. இது சௌமியாக்கு. என்ன பண்ணுகிறாய்?
வெண்டைக்காய் பொரியல் சம் அண்ட் என்ன டிஷ் பண்ண போகிறோம் அண்ட் கத்திரிக்காய் ரசவாங்கி. எப்படி பண்ணியிருக்கம்மா சொல்லு ரெசிபி.
தனியா, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு கொஞ்சம், வெந்தயம் கிடையாது.
ம் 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 ம்
தனியா, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, ரெண்டு மிளகு, மிளகா வத்தல் வறுத்துக்கணும்.
ம் ம்
அதோட தேங்காய் வச்சுக்கணும்.
ம்
நம்ம எந்த அளவுக்கு கத்திரிக்காய் போடுறோமோ அந்த அளவுக்கு தேங்காய்.
ம்
அதுக்கப்புறம் கத்திரிக்காயை வந்து வேக போடணும். புளி தண்ணியிலையும் புளியை கரைச்சி புளி தண்ணியிலையும் வேக போடலாம்.
ம்
இல்லை அப்படி வெறும் தண்ணியில் வேக போட்டோம்னா தேங்காய் அரைக்கும் போது புளியை கொஞ்சம் அதில் வச்சு அப்படி தான் பண்ணியிருக்கேன்.
ம்.
அரைச்சி கத்திரிக்காயோட கொண்டக்கடலை போடலாம். நான் இன்றைக்கி வேர்க்கடலை போட்டிருக்கேன். பச்சை வேர்க்கடலை வேக வச்சு அதை போட்டிருக்கேன்.
ஏய்
வெந்ததுக்கப்புறம் இந்த அரைச்சதை விட்டு ஒரு கொதி வந்தோடனே ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் துவரம் பருப்பு போட்டேன்.
ஓகே. இதுக்கு பேர் ஏன் கத்திரிக்காய் ரசம் வாங்கி?
இல்லை நீங்கள் காராமணி கூட வேக வச்சு போட்டுக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும் போட்டால்.
ஓகே. இதுக்கு ஏன் பேர் கத்திரிக்காய் ரசம் வாங்கி?
கத்திரிக்காய் ரசம் வாங்கினா ரசத்தில் இருக்கிற மிளகு சீரகத்தை எடுத்து இதுக்கு போடுறதுனால தான் இதுக்கு பேர் ரசம் வாங்கி.
ஓ, என்ன ரசம்?
ஈயச்சொம்பு ரசம்.
என்ன சமையல் இன்னைக்குன்னா வெண்டைக்காய் பொரியல், பம்கின் சௌமியாக்கு அண்ட் கத்திரிக்காய் ரசம் வாங்கி, அப்பளம், சுட சுட சாதம் ரைஸ் குக்கரில் ரெடியாக இருக்கு. அண்ட் நம்மளோட ஐட்டம் ரசம். நாங்கள் டக்கு டக்குன்னு சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து மாலுக்கு போக போகிறோம்.
உதைக்கிறா பாரு.
நம்ம சொல்லு அண்ணா, அம்மா, அண்ணா, அம்மா, அண்ணா, அண்ணா.
உடனே வாயில வச்சுக்கணும்.
ஆமா.
கடிச்சு தின்னு, அதை கடிச்சு தின்னு, கடிச்சு தின்னு.
எதா இருந்தாலும் வாயில
பெரிய மாட்டிருக்கணும். அடெல்லாம் பிடிக்கக்கூடாது, அப்படி வளரவே கூடாது, அது ரொம்ப தப்பு.
சீக்கிரம் வாயத்தோட
உனக்கா எல்லாம் கிடைக்கிறது.
வாயத்தோட.
ஹலோ காய்ஸ், ஸோ நாங்கள் மால்லாம் போயிட்டு வீட்டுக்கு வரதுக்கே வந்து 6:30 அப்படி ஆயிடுச்சு. ஸோ ஃபுல் ஷாப்பிங் இன்னைக்கு வந்து முக்கால்வாசி வந்து சப்பல் ஷாப்பிங் டே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எல்லாருக்குமே வந்து நாங்கள் சப்பல் தான் வாங்கினோம். சப்பல் தான் ஆக்சுவலி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம். அண்ட் ஒன் மோர் திங், நான் வந்து ப்ரோசோனில் இருக்க ஜூடியோக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக எனக்கு சென்னையிலையுமே வந்து ஜூடியோ வந்து ரொம்ப நாளாக ஆசை, சரி போகணும், அங்கே கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது பார்க்கணும் அப்படின்ட்டு. ஒரு தடவை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஹஸ்பண்ட் கிட்ட வந்து ஜூடியோ கூட்டிகிட்டு போக சொல்லி கேட்டிருந்தேன். ஜூடியோ வரைக்கும் போயிட்டு இதான் ஸ்டூடியோ அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு திரும்ப அப்படியே யூட்டர்ன் அடிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாரு. இந்த வீடியோ அவர் பார்த்துட்டு இருந்தாருன்னா சிரிப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி தான் வந்து அங்கே சென்னையில் போனோம். அதனால கோயம்புத்தூர்ல வந்து ப்ரோசனில் இருக்குது அப்படின்னு ஒன்று கண்டிப்பாக நான் வந்து ஸ்டூடியோ போயே ஆகணும் அப்படின்ட்டு இன்றைக்கி பிளான் பண்ணினோம். அது மட்டும் இல்லை, லாஸ்ட் வீக் வந்து நாங்கள் லாஸ்ட் வீக்கெண்ட் நான் வந்து மாலுக்கு போயிருந்தோம். அப்போ வந்து பையனுக்காக தாசரதிக்காக வந்து ஃபன் சிட்டி கார்டு வாங்கியிருந்தோம். 1000 ருபீஸ்க்கு ரீசார்ஜ் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் 500 வந்து ரிமைனிங் பேலன்ஸ் இருந்தது. அண்ட் இன்னொன்று என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னா, கோயம்புத்தூரில் இருக்கிற ப்ரோசன் மாலில் நம்ம ஃபன் சிட்டி கார்டு வாங்கினோம் அப்படின்னா அது கோயம்புத்தூரில் மட்டும்தான் வந்து செல்லும், மற்ற எந்த ஊர்லேயுமே அது செல்லாது. ஸோ அது ஒரு பெரிய ட்ராபேக்காக இருந்தது. Because நம்ம சென்னை போயிருவோம், அதுக்கப்புறம் நமக்கு சுத்தமாகவே ஞாபகம் இருக்காது, அந்த காசு அப்படியே வேஸ்ட் ஆகிடும். அதனால வந்து அந்த காசை மெயினாக வந்து எம்டி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் நாங்கள் வந்து மெயினாக ஆக்சுவலி போனது. அதுலேயும் என்னென்னா 500 சம்திங் வந்து அமௌண்ட் இருந்தது. ஸோ நான் வந்து ப்ராப்பராக கால்குலேட் பண்ணி ஓகே நம்ம 500ஐயும் வந்து நம்ம எப்படியாச்சும் நம்ம வந்து எம்டி பண்ணோம் அப்படின்னு நினச்சேன். லாஸ்ட்டாக ரிமைனிங் பேலன்ஸ் வந்து 296 கிட்ட வந்தது. ஸோ 200க்கு வந்து அந்த காரை வந்து அமுச்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி 96 ருபீஸ் இருந்தது. ஓகே, 65 ருபீஸ்க்கு வந்து ஒரு பைக் ரேஸும் அமுச்சு விட்டுட்டு பேலன்ஸ் 35 ருபீஸ்க்கு வந்து நம்ம ஏதாவது அந்த ஜெல்லி எடுக்கிறது ஏதோ ஒன்று நம்ம வந்து போக வைக்கலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருந்தது. பட் கடைசியில் பார்த்தீங்கன்னா 30 to 40 amount, 40 ருபீஸ்க்குள்ள அமௌண்ட் இருந்தது அப்படின்னா அது நம்மளால யூஸே பண்ண முடியல. ஸோ அது ஆப்வியஸ்லி அவங்களுக்கு தான் லாபம். அந்த 30 to 40 rupees அவங்களுக்கு தான். இன்ஃபேக்ட் நம்ம யாராவது திரும்ப வரோம், ரீசார்ஜ் பண்ணிக்கிறோம் போகிறோம் அப்படின்னா ஓகே. பட் இந்த மாதிரி யாருமே அகைன் வரமாட்டோம், வேறு ஊரில் இருக்கோம் அப்படின்னா அது அவங்களுக்கு தான் லாபம். ஸோ அந்த 35 ருபீஸ் ஓகேயா. ஸோ இதுக்காக தான் ஆக்சுவலி நாங்கள் மெயினாக வந்து இன்னைக்கு மாலுக்கு போனது. ஸோ ஷாப்பிங் எல்லாமே முடிஞ்சது. நாங்கள் என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் நேரத்தில்.